இப்போ நமக்கு வந்து ஆன்மா ஆன்மாவை தெரிஞ்சுக்கிடணுங்கிற மாதிரிலாம் சில இதுகளை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே ஆன்மானா என்னன்னே தெரியாமல் ஆன்மாவை தேடிட்டு இருக்கிறாங்க. அதான் பிரச்சனை. அதனால் ஆன்மானா தெரியவும் செய்யலை, அது தேடவும் முடியலை. கடைசியில் வந்து ஆன்மாவே தெரியலைன்னு சொல்லி கைவிரிக்கிற நிலைக்கு வந்துடுது. உண்மையிலேயே ஆன்மானா என்ன? இப்போ உதாரணமாக நாம் வந்து ஒரு இருட்டு ரூமில் உட்காந்துருக்குறோம். அந்த இருட்டு ரூமில் வந்து நமக்கு வெளிச்சமே இல்லாதனால எந்த பொருளையுமே பார்க்க முடியல. ஒரு மெழுகுவர்த்தியை கொண்டு வரோம். அந்த மெழுகுவர்த்தியுடைய வெளிச்சத்தில் அந்த ரூமில் இருக்கிற பொருள் எல்லாமே தருது. இப்போ இந்த ரூமில் வந்து மெழுகுவர்த்தி இல்லைன்னு சொன்னால் எதையுமே பார்க்க முடியாது. மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் தான் அத்தனை பொருளையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த மெழுகுவர்த்தியை பார்க்குறதுக்கு நாம் இன்னொரு மெழுகுவர்த்தியே தேவையா? மெழுகுவர்த்தி தான் எல்லா பொருளையும் காட்டுது. அதே மெழுகுவர்த்தி தன்னுடைய இருப்புத்தன்மையை அது காட்டிக்கிடுது. இப்படி வந்து எது எது தன்னுடைய இருப்புத்தன்மையை காட்டுதோ அதுக்கு பேர் தான் வந்து கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லி சொல்கிறது. ஒரு உணர்வு நிலை நீட்டு சொல்லி சொல்கிறது. இப்போ உதாரணமாக நாம் கீழே விழுந்து அடிபட்டுறோம், காலில் வலி ஏற்படுது. இந்த வலியை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிடுறீங்க? மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் தெரிஞ்சுக்கிடுறீங்களா அல்லது சூரிய வெளிச்சத்தில் தெரிஞ்சுக்கிடுறீங்களா? நீ எந்த வெளிச்சமும் தேவையில்லை, வலியே தன்னை காட்டும், தன்னுடைய இருப்புத்தன்மையை அது காட்டும். அப்போ எது வந்து தன்னுடைய இருப்புத்தன்மையை காட்டுதோ அது வந்து கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லி பேர். இப்போ உதாரணமாக நீங்கள் உங்கள் கண்ணுக்கு முன்னால் ஒரு மரம் இருக்குது, நீங்கள் நல்லா பார்க்குறீங்க, கண்ணை மூடிக்கிடுறீங்க, அந்த மரம் காணாமல் போயிடுது. கண்ணை திறந்தீங்கன்னா பழையபடி வருது. இப்போ இதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் காலில் விழுந்து அடிபட்ட ஒரு வலி உணர்வு இருக்குது, மனதில் அதே மாதிரி ஒரு வ வருத்த உணர்வு இருக்குது. இந்த உணர்வை நீங்கள் எப்படி மூடி மறைக்க முடியுமா? இப்போ நீங்கள் மரத்தை மறைச்சிக்கிட்டீங்க, கண்ணை மூடினோன்னா மரம் மறைஞ்சி போச்சு. இதே மாதிரி உங்கள் காலில் அடிபட்ட வலியையோ மனதில் ஏற்பட்டக்கூட உணர்ச்சியையோ மறைக்க முடியுமா? முடியவே முடியாது. அதனுடைய இருப்புத்தன்மை அது அப்படியே ப்ராமினெண்ட்டாக அது தனிப்பட்ட முறையில் அது இருப்புத்தன்மை அதுவே காட்டிகிட்டு இருக்கும். அதை வந்து க மறைக்கவே முடியாது. அப்போ எந்த உணர்ச்சிகளை வந்து மறைக்க முடியாமல் தன்னுடைய சுய இருப்புத்தன்மையை அப்படியே காட்டுதோ அதுக்கு பேர் கான்சியஸ்னஸ்னு பேர். இந்த கான்சியஸ்னஸ் வந்து தோன்றி மறையக்கூடிய தன்மையில் இருக்குது. இப்போ நீங்கள் நாக்கில் இனிப்பை போடுறோம், இனிப்பாக தருது. இது எவ்வளோ நேரம் இருக்குன்னா கொஞ்சம் நேரம் இருக்கும், இருக்கிற வரைக்கும் இருக்கும், அப்புறம் மறைஞ்சு போயிடும். அப்புறம் நீங்கள் கசப்பை போடுறீங்க, கசப்பை காட்டுது. இப்படி எல்லாத்தையும் மாற்றி மாற்றி காட்டுற தன்மையில் அந்த கான்சியஸ்னஸ்ஸுங்கிறது இருக்குது. இந்த இனிப்பையும் கசப்பையும் காட்டக்கூடிய ஒரு சென்சிட்டிவிட்டி வந்து நாக்குக்கு இருக்குது. அந்த சென்சிட்டிவிட்டியை தான் என்ன சொன்னால் அவேர்னஸ்ன்னு சொல்லி சொல்கிறோம். அந்த இனிப்பாவோ கசப்பாவோ தெரியக்கூடியதை கான்சியஸ்னஸ்னு சொல்கிறோம். அந்த கான்சியஸ்னஸுக்கு எது ஆதாரமாக இருக்குன்னு சொன்னால் அந்த பேசிக் சென்சிட்டிவிட்டியாக இருக்கக்கூடிய அந்த அவேர்னஸ் தான் ஆதாரமாக இருக்குது. அந்த ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு உணர்நிலையை தான் வந்து ஆன்மான்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அதை வந்து நாம் வந்து பார்க்கவே முடியாது, கேட்க முடியாது. நாம் எதையாவது பார்க்குறோம் கேட்குறோன்னு சொன்னால் இந்த வெளிப்பட்ட கான்சியஸ்னஸ் அதை வந்து உணர்ச்சிகள்னு சொல்கிறோம். அந்த வெளிப்படாத அம்சத்தை வந்து உணர்நிலைன்னு சொல்கிறோம். அதுதான் வந்து பேசிக் இது, அது அவேர்னஸ்ன்னு அல்லது உணர்நிலைன்னு சொல்கிறோம்.
இது பேஸ். அதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது, கேட்க முடியாது. ஆனால் அதுதான் இருக்குது. அதான் அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்குது. நம்முடைய எல்லா உணர்ச்சிகளுக்கும் அதுதான் ஆதாரமாக இருக்குது. நமக்கு தெரிகிறது உணர்ச்சி மட்டும்தான் தெரியுமே ஒழிய உணர்ச்சிக்கு ஆதாரமான உணர்நிலை நமக்கு தெரியாது. ஆனால் அது இல்லைங்கிறக்க முடியாது, நம்ம இன்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லா உணர்ச்சியுமே அதிலிருந்து தான் வருது. நம்முடைய பேசிக் சென்சிட்டிவிட்டிலேருந்து தான் நாக்கில் உணர்ச்சி வருது இப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இந்த கான்சியஸ்னஸுக்கும் அவேர்னஸ்க்குள்ள ரிலேஷன்ஷிப்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே இதை தான் வந்து நீங்கள் ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட்டதுங்கிறது அதுதான்.